ஓம் சக்தி ஓம் அதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே உன்னை தேடி உன் அன்னை நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே என் வாழ்க்கையில் ஒவ்வொரு தினமும் என் குழந்தையே உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே இருக்கிறது என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். நல்லதும் சந்தோஷமும் பல பலவின் கூடம் தானே என் வாழ்க்கையில் இருக்கின்றது. ஆனால் துன்பங்கள் துயரங்கள் சிலமைகள் துக்கங்கள் என்று எல்லாவற்றையும் நான் அனுபவித்து விட்டேன். என் மற்றவர்கள் மீது அன்பு செலுத்தினால் ஏமாற்றம் கிடைத்தது. என் மற்றவர்களுக்கு உதவினால் துரோகம் கிடைத்தது. என் மற்றவர்களுக்காகவே வாழவும் செய்து என்னை கை நழுவி விட்டு சென்று விட்டார்கள். இந்த வாழ்க்கை இந்த ஒரு வழி பாதையா? துன்பம் மட்டுமே வந்து கொண்டிருக்கிறது என்றுதானே இப்பொழுது இந்த நொடி நீ நொந்து கொண்டிருக்கின்றாய். இதோ உனக்கு பதில் தரவே நான் வந்துள்ளேன். இந்த மனித வாழ்க்கை எப்பொழுதும் ஒருவர் பாதையல்ல. இந்த வாழ்க்கை என்னும் மாதத்திற்கும் இரு வழிகள் இருக்கும். அப்படி இருக்கையில் உன் பிரச்சனைகளை அதற்கான காரணங்களும் அது வந்த வழியையும் என் அன்னை நான் அறிவேன். இந்த வாழ்க்கை பயணத்தை துவக்குவதற்கு பிறப்பு என்ற வழியை ஏற்படுத்தி அனைவரும் அழுகிறார்கள். வேலும் முடியும் பொழுது இறப்பு என்ற வழியில் சென்று விடுகிறார்கள். இரவு ஒரு வழியில் வந்தால் சகல் ஒரு வழியில் வரும். அப்படித்தான் குழந்தையே உனது வாழ்க்கை இருக்கும் பிரச்சனைகளும் ஒரு வழியில் பிரச்சனைகள் வந்தால் மறு வழியில் சென்றுதானே ஆக வேண்டும். நீ எதுவும் ஏத்திருக்கப் போவதில்லை. நிரந்தரமும் இல்லை என்று நீ அறிவாய் அல்லவா? அப்படி இருக்கையில் நொந்து போகும் பிரச்சனைகளுக்காக நீ பொக்கிஷமான நேரத்தை துளைத்துக் கொண்டிருக்கின்றாய். துன்பம் வருபவர்க்கு ஒரு வழி இருந்தால் இன்பம் வருவதற்கும் ஒரு வழி இருக்கும். இந்த வழியை தேடி கண்டுபிடித்ததுதான் இந்த வாழ்க்கையின் விளையாட்டு. இந்த விளையாட்டில் ஒளிந்திருக்கும் ஒவ்வொன்றும் நீ கண்டுபிடித்தே ஆக வேண்டும். உனக்காக எல்லாமும் கேட்கும் எல்லாமும் நீ விரும்பும் எல்லாமும் உன் வாழ்க்கையிலேயே ஒளிந்திருக்கின்றது. அதை நீ தேடி கண்டுபிடிப்பது மட்டுமே உன்னுடைய பணி. அதற்கு உனக்கு உதவுவதற்காகவும் ஒரு சில துணுக்குகளை அவ்வப்போது உனக்கு சொல்வதற்காகவும் நான் உன்னுடைய பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் உன்னுடனே இருக்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காதே. உன் துன்பங்களை எல்லாம் தூரத்தி அடித்து விரைவில் உன் வாழ்க்கையில் இன்பம் காண செய்வேன். நீ என் பிள்ளை அல்லவா? உன்னை எப்படி உன் கைவிடுவேன்? உன் வாழ்க்கை சர்வ நிச்சயமாக சந்தோஷமாய் வரும். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும்.